ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் புடவையோட ஓரம் எப்படி தைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து புடவை புடவை வந்து காட்டன் saree இதை மாதிரி அபூர்வா பட்டு இதை மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து இதை மாதிரி மெத்தடு யூஸ் பண்ணலாம். இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம எந்த சைடு ஓரம் அடிக்கிறோமோ கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த நூலை வந்து பிடிச்சி இழுங்க. இழுக்கும் போது அதோட ஸ்ட்ரைட் லைன் உங்களுக்கு கிடைக்கும். ஃபுல்லாக இழுத்துட்டிங்கன்னா அதிலே வந்து சிசர் கட் கொடுத்து மடக்கி தைச்சிக்கலாம். இப்போ இதுவே பூனம் சரியாக அப்படி இருந்ததுன்னா அது ரன்னிங் மெட்டீரியலில் பிரிண்டட் இருக்கும். அப்படிங்கும்போது இதை மாதிரி நீங்கள் எடுத்திங்கன்னா அது வந்து க்ராஸில் தான் போகும். இப்போ அபூர்வா பட்டு காட்டன் சாரீலாம் வந்து இது மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைனாகவே கிடைக்கும். இப்போ பாருங்கள், அந்த லைன் தெரியுது இல்லையா, இது மாதிரி அந்த நூல் எப்படி போகுதோ அது மாதிரி கிடைக்கும். இதுவே வந்து பூனம் சாரியாக இருந்தால் இது மாதிரி க்ராஸில் கிடைக்கும். அதனால வந்து நம்ம மெட்டீரியல் தான் வேஸ்ட் ஆகும். அந்த பூனம் சாரீலலாம் வந்து நார்மல் சிசர் கட் கொடுத்து ஸ்ட்ரைட் லைன் மட்டும் எடுத்துக்கோங்க. இதேமாரி அபூர்வப்பட்டு காட்டன் சாரீலலாம் வந்து இது மாதிரி த்ரெட்டை வந்து நீங்கள் இழுக்கும் போது உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கும். அப்போ வந்து உங்கள் ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும் போது இதுலேயும் எடுத்து நீங்கள் ஓரம் தைச்சிக்கலாம். உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் ஒரு சில பேர் சொல்லுவாங்க ஸ்ட்ரைட்டாக தான் எனக்கு வேணும், அதனால் கிராஸில் வந்து கிளாத் போனால் பரவாயில்ல அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் அந்த த்ரெட்டை இழுத்து கிராஸில் போனாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் மோஸ்ட்லி வந்து நான்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன்னா இப்போது இதை மாதிரி ச ஸ்ட்ரைட் தையல் தான் கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். த்ரெட்டோ த்ரெட்டை வந்து இழுத்து அந்த ஸ்ட்ரைட் லைன் கொடுக்கறது கிடையாது. அது துணி வேஸ்ட் ஆகுங்கிறதுனால இதை மாதிரி தான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு டபுள் ஃபோல்ட் பண்ணி இப்போ எஜ் தையலுங்கிறோம் இல்லையா, அதை போட்டுக்கோங்க.